மசாலா கத்திரிக்காய் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் அதை வதக்கி விட்டு அது வெந்த உடனே கொஞ்சமாக பூண்டு போட்டு, பூண்டு கூடயே கொஞ்சம் ஜீரக பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஜீரக பொடி வந்து கொஞ்சம் வாசனையை நல்லா காட்டும். அதுக்காக கொஞ்சமாக ஜீரக பொடி போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. இதெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காயை போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட போகிறோம். இந்த உப்புலையே வந்து அந்த கத்திரிக்காய் வெந்து சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் தேவையான தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா கூட அது ஈஸியாக வெந்துடும். அது இந்த இருக்கிற தண்ணியிலே வெந்துடும். நம்ம தண்ணி இப்போதைக்கு ஊற்ற வேண்டாம். இப்போ இது கூட இந்த தக்காளியை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் எவ்வளவு கத்திரிக்காய் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் கத்திரிக்காயும் ஒன்றா சேரும்போது அதில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே அது வெந்து நல்லா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு குழம்பு மல்லித்தூள், தேவைப்பட்டால் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சு வேக வைங்க. இந்த தண்ணி வற்றின உடனே அது ரொம்பவே நல்லா கெட்டியாகி நல்லா வந்துடும். இப்போ இதில் வந்து நீங்கள் சாதம் போட்டு கிளறி இந்த மாதிரி கத்திரிக்காய் சாதமாகவும் சாப்பிடலாம், கத்திரிக்காய் மசால் சாதமாக. இல்லைன்னா இதை வந்து அப்படியே ஏதாவது ஒரு சாம்பார் பருப்பு கூட கூட்டாக வச்சு சாப்பிடலாம். நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.